அன்று சனிக்கிழமை. மதிய தூக்கத்துக்கு பின்பு எழுந்த இளங்கோ நேராக சமையல் கட்டுக்கு வந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். மனைவி சுமதி தேநீர் தயாரித்து கொண்டிருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். என்ன சுமதி, எல்லாம் ரெடியா என்று கேட்டான் சுமதியிடம். அதற்கு அவளோ, நாங்க எல்லோரும் ரெடிங்க, நீங்க தான் என்று அவள் இழுத்தாள். இன்னும் பத்து நிமிஷத்துல நான் ரெடி ஆயிடுவேன் சொல்லிவிட்டு போன இளங்கோ சொன்னதை விட விரைவாக வந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். வராண்டாவில் இளங்கோவின் அம்மா ராஜம் சோகமாக உட்கார்ந்திருந்தாள், எதையோ மனதில் நினைத்து கொண்டு என்றுதான் சொல்ல வேண்டும். அப்பொழுது தேநீர் கப்புகளோடு வந்த சுமதியை பார்த்து இளங்கோ கேட்டான், அம்மாவின் உடுப்புகள் எல்லாம் எடுத்தாயிட்டா என்று அவளை பார்த்து கேட்டான். அதற்கு அவளோ, இதோ இரண்டு பெட்டிகளில் எடுத்திருக்கிறேங்க, வராண்டாவில் இருந்த பெட்டிகளை காட்டினாள் என்றுதான் சொல்ல வேண்டும். விளையாட்டு பொருட்களில் மனம் லயித்திருந்த இளங்கோ சுமதியின் ஒரே வாரிசு பிரியா என்றுதான் சொல்ல வேண்டும். ஏம்பா பாட்டி எங்க போறாங்க என்றாள் திடுமென அந்த குழந்தை பிரியா என்றுதான் சொல்ல வேண்டும். பிறகு சொல்லுறேன், முதல்ல பாட்டிக்கு பக்கத்துல போ என்றதும் குழந்தை ஓடி சென்று பாட்டியை உச்சி முகர்ந்தாள். எந்தவித பிரதிபலிப்பும் இன்றி என்றுதான் சொல்ல வேண்டும். ஜன்னலினூடாக வெறுமையாக இருந்த தனது அறையை வெறித்து பார்த்தபடி இருந்தாள் ராஜம். பாட்டியிடம் வேறுபாட்டை உணர்ந்த பிரியா தாய் தந்தை இருவரது முகத்தையும் மாறி மாறி பார்த்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். சரி சரி, கார்ல போய் ஏறு பிரியா, நிலைமையை சமாளிக்க முயன்றான் இளங்கோ என்றுதான் சொல்ல வேண்டும். வழமையாக பிரயாணம் செய்கின்ற போது அப்பாவிற்கு பக்கத்தில்தான் இருப்பேன் என்று அடம் பிடிக்கும் பிரியா அன்று பாட்டியின் பக்கத்தில் அமர்ந்திருந்தது மட்டுமல்லாமல் பாட்டியின் தோளில் தனது தலையை சாய்த்து அமர்ந்திருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அவள் பிஞ்சு முகத்தில் குழப்பத்தின் சாயல் இருந்ததுதான் ஆச்சரியத்திலும் ஆச்சரியம். பாட்டி, நீங்க எங்க போறீங்க என்று மறுபடியும் ஒரு முறை கேட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். முதியோர் இல்லத்துக்கு என்று ராஜம் அதற்கு பதில் சொன்னார். முதியோர்னா யாரு பாட்டி என்று பிரியா மீண்டும் பாட்டியிடம் அதே கேள்வியை எழுப்பினாள் என்றுதான் சொல்ல வேண்டும். என்னை போல வயது போனவை என்ற பாட்டி தொடர்ந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும்.
எனக்கு முன்னம் போல ஓடி ஆடி வேலை செய்ய முடியாது. இந்த மிஷின் யாருக்கும் இனி பயன்படாது. அதுதான் என்னை தூக்கி போடுகினோம் தனக்குள் பேசிக்கொண்டாள் ராஜம். பிரியா பாட்டியின் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தாள். பாட்டியின் முணுமுணுப்பு பிரியாவுக்கு புரிந்தும் புரியாமலும் இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவள் ஒரு குழந்தை. திரும்பி தாயின் முகத்தை பார்த்த இளங்கோவின் கால்கள் ஆக்சிலேட்டரை வேகமாக அழுத்தின என்று தான் சொல்ல வேண்டும். ஏன் பாட்டி என்று ஏதோ சொல்ல வாயெடுத்தாள் பிரியா என்று தான் சொல்ல வேண்டும். ஏய் பிரியா, சும்மா இருக்க மாட்டியா? பேசாம வாயை மூடிக்கிட்டு வா, அடக்கியது சுமதியின் குரல். தொடர்ந்து காரினுள் அமைதி நிலவியது என்று தான் சொல்ல வேண்டும். அந்த இறுக்கத்தை தளர்க்க கார் கண்ணாடியை சற்று கீழே இறக்கினான் இளங்கோ. ஈரப்பதம் இல்லாமல் சூடாக இருந்த காற்று அவன் முகத்தில் மோதியது என்றுதான் சொல்ல வேண்டும். என்ன இளங்கோ, இன்னும் ரொம்ப தூரம் போகணுமா? இருந்து இருந்து முதுகு நோகுதுடா. நடுங்கும் விரல்களால் கோடிட்டு காட்டிய முதுகு தண்டை வருடினாள் ராஜம் என்றுதான் சொல்ல வேண்டும். இல்லைம்மா, இந்தா ரவுண்டானா வந்துடுச்சு, இனி பக்கம்தான் என்று இளங்கோவும் அவளுக்கு பதிலையும் சொல்லி முடித்தான். என்ன தோன்றியதோ பாட்டியை பார்த்து பிரியா மறுபடியும் கேள்வி கேட்க ஆரம்பித்தாள். கேட்டாள், பாட்டி, அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் உங்களை மாதிரி வயசான பிறகு நான் இங்கே தான் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்ன என்று கேட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். சுருக்கென்றது இளங்கோவுக்கு. என்ன செய்வதென்று விழித்தான். உடனே கணவன் மனைவி இருவர்களது கண்களும் ஒரு முறை சந்தித்து மீண்டன என்றுதான் சொல்ல வேண்டும். ரவுண்டானாவுக்குள் காரை திருப்பிய இளங்கோ போக வேண்டிய வீதிக்கு காரை செலுத்தாது ரவுண்டானாவில் ஒரு சுற்று சுற்றிவிட்டு வீட்டை நோக்கி காரை செலுத்தினான் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன்பா பாட்டிய முதியோர் இல்லத்துல விடலையா? ஆச்சரியமாய் கண்களை விரித்தாள் பிரியா என்றுதான் சொல்ல வேண்டும். பாட்டி இனி நம்ம வீட்டில் தான் இருப்பாங்க என்ற இளங்கோவின் குரலில் ஒரு உறுதி தெரிந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். பின்னிருக்கையில் இருந்து ம் என்று ஒரு நீண்ட பெருமூச்சு வந்தது என்றான் என்றான்.